ஹெவி டசல் எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். 5x5க்கு ஸ்கொயர் ஷேப்பில் நமக்கு தேவையான அளவுக்கு பீஸ் கட் பண்ணி எடுத்துக்கணும். இனி இதை வந்து நாலாக ஃபோல்ட் பண்ணி அதோட எட்ஜையும் நம்ம ஃபோல்ட் பண்ணி விட்டுக்கணும், அதோட எண்டு. அதுக்கப்புறம் பேக் ஸ்டிச் போட்டு அந்த எட்ஜை நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் எக்ஸஸாக இருக்கக்கூடிய ஃபேப்ரிக்கை கட் பண்ணிவிட்டு நம்ம அந்த இதை வந்து திருப்பி விடணும். நீடில்ஸ் வச்சு அதோட எட்ஜை வந்து ஷார்ப்பாக வெளியே எடுத்து விட்டுக்கணும். நமக்கு தேவையான அளவுக்கு இதே மாதிரி நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கணும். பைப்பிங் ரோப் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு சிங்கிள் பீஸ் எடுத்து அதோட பைப்பிங்கோட அடியில் ஜாயின் பண்ணணும். அதுக்கப்புறம் தொடர்ச்சியாக நம்ம ஜாயின் பண்ணிகிட்டே இருக்கணும். இதுக்கப்புறம் இதை நம்ம சுடி, லெஹங்கா இந்த மாதிரி நமக்கு தேவையான எதில் வேணாலும் நம்ம அட்டாச் பண்ணிக்கலாம்.